பூட்டானில் இருந்து சட்டவிரோதமாக கார்களை இறக்குமதி செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து துல்கர் சல்மான் வீட்டில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதில் துல்கர் சல்மானின் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வகையில் கார் பிரியரான துல்கர் சல்மான் வைத்திருக்கும் கார் கலெக்ஷன் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதில் துல்கர் சல்மானின் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த வகையில் கார் பிரியரான துல்கர் சல்மான் வைத்திருக்கும் கார் கலெக்ஷன் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். துல்கர் சல்மான் டொயோட்டா நிறுவனத்தின் இன்னோவா கார் வைத்துள்ளார். இதன் விலை சுமார் இருபத்து ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் மேலிருக்கும். துல்கர் சல்மான் கார் கலெக்ஷனில் ஃபெராரி இருநூற்று தொன்னூற்று ஆறு ஜிடிபி கார் உள்ளது. இதன் விலை சுமார் ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய் வரை இருக்கும் என கூறப்படுகிறது. மெர்சிடேஸ் பென்ஸ் நிறுவனத்தின் எஸ் கிளாஸ் மாடல் காரை வைத்துள்ளார். அதன் விலை சுமார் ஒன்று புள்ளி எண்பத்து எட்டு கோடி ரூபாய் வரை இருக்கும். மெர்சிடேஸ் பென்ஸ் நிறுவனத்தின் ஏ எம் ஜி ஏ நாற்பத்தைந்து மாடல் காரை தனது கார் கலெக்ஷனில் வைத்துள்ளார். அதன் விலை சுமார் தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் வரை இருக்கும். துல்கர் சல்மான் தனது கார் கலெக்ஷனில் Land Rover Range Rover car வைத்துள்ளார். அதன் விலை சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை இருக்கும்.
Don't forget to subscribe.